அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரனை வலிமையூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய முறைகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா கேது அப்படிங்கிற ஒரு நிழல் கோளின் நட்சத்திரம். கேது அப்படிங்கிற இந்த நிழல் கோள் ஆன்மீகத்தில் பெரிய ஒரு சாதனையை படைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இயல்பாகவே ஞானத்தை உடையவராக, ஞான காரகனாகவே வந்து கேதுவை வந்து எல்லாரும், எல்லா ஜோதிடர்களும் எல்லா ஆன்மீகாளர்களும் சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தங்கள் வந்து இயற்கையிலேயே அறிவு ஞானம், ஆன்மீக தேடல், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாஸ்திர ஞானம் இதெல்லாம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அந்த தேடல் அதிகமாகவே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது கேதுவின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்து இருக்கிறீங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் வந்து உண்டான அதி தேவதையை நீங்கள் வணங்க வேண்டும். அந்த அதி தேவதை என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். உங்கள் அதிதேவதை சரஸ்வதி அம்மன். அப்போ உங்கள் அதிதேவதையை வணங்க உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலம் அதிகமாகும். அதுவும் எப்பொழுது வணங்க வேண்டும் என்று ஒரு முறை உள்ளது. உங்க ஜென்ம நட்சத்திரம் வரும் அன்று நீங்கள் சென்று வணங்க வேண்டும். நீங்க உங்க நட்சத்திரம் மாதம் ஒரு முறை வரும். அந்த மாதம் ஒரு முறை வரும் பொழுது உங்க நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையான சரஸ்வதி அம்மனை நீங்கள் வழிபட வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் உங்களோட விருப்பம் போல ஏதாவது ஒரு பிரீத்தி பூஜை, ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயங்களை நீங்க அந்த கோயிலில் செஞ்சுக்கிட்டு வரணும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகமான ஒரு வலிமை ஆற்றல் உருவாகும். ஏனென்றால் சந்திரன் அன்றைக்கு உங்க ராசியில கடந்து போவாரு. அந்த ராசியில கடக்கிறப்போ உங்க நட்சத்திரத்தையும் கடப்பாரு. உங்க நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது, அதாவது உங்க நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது நீங்க இந்த பூஜை புனஸ்காரங்கள், ஹோமங்கள், தியானம், பல யோக பயிற்சிகள் இதையெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வலிமை அதிகமாகும், உங்கள் ஆயுள் அதிகமாகும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், திட்டமிடல் எல்லாமே சரியாக அமையும். அதுக்காகத்தான் இந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நாம் தேர்ந்தெடுத்து சொல்கிறோம். இது ரகசியங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் முகசவரம் பண்ணுறது, அப்புறம் தலைமுடி வெட்டுதல், எண்ணெய் ஸ்நானம் பண்ணுறது, ரொம்ப லாங்கான ஒரு ஒரு டூர் போகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வச்சுக்காதீங்க. தொழில் ரீதியாக போகும் பொழுது நாம் அதை நாம் சொல்ல முடியாது. ஆனால் வேணும்னே நீங்களே வந்து ஒரு பயணத்துக்கு திட்டமிட்டு அந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு வீண் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திர நாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அந்த நாளை நீங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் அதை உபயோகப்படுத்துகிறோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே மாறும். பொருளாதாரம் எப்படி மாறும்னா, அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களால் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும். ஏன்னா இந்த சந்திரனுடைய அந்த ராசி மேச ராசியை கடந்து அது உங்கள் நட்சத்திரத்தையும் கடக்கிற டைமில் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களை டியூன் பண்ணி விட்டுரும். இந்த அஸ்வினி நட்சத்திர அந்த வே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பூஜை புனஸ்காரங்கள் யோகம் இந்த மாதிரி சில நல்ல கைங்கரிகமான வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த டியூனிங் நல்லா கிடைக்கும். அந்த நாளை வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரமும் நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். அது ஏழரை சனி, அட்டமத்து சனி, எந்த தாக்கங்களாக இருந்தாலும் இந்த ஜென்ம நட்சத்திர நாள் அன்று ஒரு கோவிலுக்கு போகும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜைகளை செய்வது, மனம் விட்டு நிறைய நேரம் வந்து அந்த அந்த பூஜை அறையிலேயே செலவிடுறது, இதுகெல்லாம் நீங்கள் பண்ணிக்கணும். இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கு இயல்பாகவே அந்த கோள்களினுடைய தாக்கம், அதாவது அந்த வீரியம் குறைவாகும். அப்படி குறைவாகும் போது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை வந்து கோள்கள் கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வலி வலிமைப்படுத்தி கொள்கிறீங்க. அப்படி வலிமைப்படுத்தி கொள்ளும் பொழுது இயல்பாகவே உங்களுக்கு ஆன்ம சக்தி அதிகமாகும். அந்த ஆன்ம சக்தி அதிகமாகும் பொழுது உங்களுக்கு முடிவெடுக்கும் திறன், ஆரோக்கியம் எல்லாம் மேம்படும். அதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை எக்காரணம் கொண்டும் மறவாதீர்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று சரஸ்வதி அம்மனை வணங்குங்கள், வளம் பெறுங்கள். நன்றி.